இனிய காலை வணக்கம் என் பன்னெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே. இன்று நாம் பன்னெண்டாம் வகுப்பில் நெடுநல்வாடை என்ற பாடலை காண இருக்கிறோம். அதாவது இது இயல் இரண்டில் உள்ள கவிதை பேழை, சரிங்களா? இயல் இரண்டில் உள்ள கவிதை பேழை, சரிங்களா? வாடை அப்படின்னா வந்து நாத்தம் அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. வாடைன்னா என்ன சார், வாடை அடிக்குன்னு சொல்கிறாங்களா அந்த வாடை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. வாடைனா இன்னொரு மீனிங் என்ன? நறுமணம், சரிங்களா? நல்ல மனம், சரிங்களா? நல்ல மனம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? நறுமணம் அப்படின்னு சொல்லலாம். வாடை அப்படின்னா வந்து நல்ல மனம் அப்படின்னும் ஒரு மீனிங் இருக்குது. நீங்கள் வாடை அப்படின்னோடனே நீங்கள் நாற்றம் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிடாதீங்க, நறுமணம் அப்படின்னும் இருக்கு, ஓகேவா? அது இது ஒரு பாடல், நெடுநல்வாடை, சரிங்களா? அந்த வாடை அப்படிங்கிறது ஒரு காலம். அந்த வாடை காலத்தில், சரிங்களா, ரொம்ப குளிர் காலமாக இருக்கும். அந்த வாடை காலம் அப்படிங்கிறது ஒரு நல்ல குளிர் காலம், சரிங்களா? அதை பற்றி குறிக்க அந்த மாதிரி ஒரு குறு காலத்தில் ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடலில் உங்களுக்கு சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த இயல் ஃபுல்லாக உங்களுக்கு மழை, சரிங்களா? மழை இப்போ இதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள், சரிங்களா, இயற்கை அள்ளித்தருகிறது. அதில் ஒன்று தான் மழை அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய அந்த விஷயத்தை பற்றி படிக்கிறது தான் இந்த பாடல். முதலில் நுழையும் முன்பகுதி பார்க்க மாட்டோம், நூல்வழி பகுதி கவனிங்க மாணவ செல்வங்களே. முதலில் நூல்வழி பகுதி. பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் நெடு நெடுநல்வாடை. யாரு பாட்டுடை தலை பாட்டுடை தலைவன் யாரு? பாண்டியன் நெடுஞ்செழியன், சரிங்களா? அவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு யாரோட மகன்? மதுரை கணக்கா கண்ணக்காயனார், சரிங்களா? கணக்காயனார், மன்னிக்கவும், மதுரை கணக்காயனாரின் மகனன் யாரு? நக்கீரர். ம மதுரை கணக்காயனாரின் மகர் யாரு? நக்கீரர் இயற்றிய பாடல் தான் நெடுநல்வாடை. இது பட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. மார்க் பண்ணிக்கமா, நெடுநல்வாடை டேஷ் நூல்களுள் ஒன்று, பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று, ஒரு மதிப்பெண் வினா, சரிங்களா? நூத்தி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது டேஷ் பாடல்னு கேட்கலாம். நெடுநல்வாடை பாடல் ஆசிரியர் பாவால் ஏற்றப்பட்டது. இதில் வந்துள்ள பா ஆசிரியப்பா, சரிங்களா? ஆசிரியப்பா, சரிங்களா? ஆசிரியப்பா, சரிங்களா? ஆசிரியப்பாவில் அமைந்துள்ளது. இப்பாடலின் பெயர் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. அதாவது இந்த பாடலின் பெயர்ல, சரிங்களா, ரெண்டு வகையில பொருள் சிறந்து விளங்கப்படுகிறது நெடுநல்வாடை அப்படிங்கிற பாடல், சரிங்களா?
தலைவனை பிரிந்து தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுநல் வாடையாகவும், சரிங்களா, போர் பாசறை இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற எதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் இது நெடுநல் வாடை. சரிங்களா? அதாவது இப்போ தலைவன் அப்படின்னு இருந்தா அவர் வந்து எங்கே போவார்? போருக்கு போவார். சரிங்களா? போர் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து போவார். சரிங்களா? அந்த போ மன்னிக்கவும், தலைவன் வந்து போர் அப்படிங்கிற விஷயத்துக்கு போவார். சரிங்களா? தலைவன் போருக்கு போவார். யாரு? தலைவன். சரிங்களா? தலைவன் வந்து போருக்கு போவார். தலைவனை மணந்த தலைவி வந்து வீட்டில் இருப்பாங்க. சரிங்களா? தலைவன் தலைவன் பிரிந்து போயிடுவார். தலைய தலைவி வீட்டில் இருக்கும்போது அது அவங்களுக்கு பிடிக்காது. அதாவது வந்து நெடுநல், இந்த பாடலின் பொருள் வச்சு நெடுநல் வாடை அப்படின்னு இருக்குல்ல, இது ரெண்டு மீனிங்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தலைவன் வந்து பிரிந்து போருக்கு செல்றது வந்து தலைவிக்கு எப்படி இருக்குமா, அது வந்து பிடிக்காத ஒன்றா இருக்கும். அது நெடுநல் வாடையாக இருக்குமா. அதே தலைவனுக்கு அந்த போரில் வெற்றி பெறும்போது அது நல் வாடையாக அமையுமா. இது இந்த நெடுவையும் இந்த நல்லையும் சேர்த்து வாடையாக கொள்வதுதான் இந்த நெடுநல் வாடை அப்படிங்கிற பாடல். போர், அதாவது போருக்கு செல்ற தலைவனுக்கு தான் வெற்றி பெற்றா அந்த சந்தோஷமா நல்வாடை அமையும். அந்த தன்னை விட்டு பிரிந்து செல்றானே அரசன் அப்படின்னு அந்த பெண் யாரு, அந்த தலைவிக்கு வந்து நெடுவாடையாக அமைவதனால் இது நெடுநல் வாடை என்று பெயர் பெற்றது. எம் மாணவ செல்வங்களே, இது உங்களுக்கு சிறிய நூல்வழி பகுதி. அடுத்தது நாம் நுழைமுன் பகுதியை காண இருக்கிறோம். எம் மாணவ செல்வங்களே, அடுத்தது நுழைமுன் பகுதி. ஐப்பசி அடைமழை, கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. ஓராண்டை ஆறு பருவங்களாக வகைப்படுத்திய பழந்தமிழர் ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம், சரிங்களா, கூதிர் பருவம் என்று அழைத்தனர். அதாவது இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம்லாம் மழை பெய்கிற மாதம். அதாவது இது எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா, ஐப்பசி அடைமழை, கார்த்திகை கனமழை. இப்போ கார்த்திகை போயிட்டுருக்கு, அதான் கனமழையும் சேர்ந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? அதாவது இந்த ஓர் ஆண்டை வந்து டேஷ் பருவங்களாக பிரிக்கிறார்கள். ஆறு பருவங்கள். ஒன் மார்க்மா, ஓர் ஆண்டுகளை டேஷ் பருவங்களாக பிரிக்கிறாங்க, ஆறு பருவங்கள். சரிங்களா? யாரு? பழந்தமிழர். இந்த ஐப்பசி கார்த்திகை, சரிங்களா, இந்த மாதத்தை கூதிர் பருவம் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? அதாவது மொத்தம் ஆறு பருவங்களை பிரிக்கிறாங்க. சரிங்களா? ஆறு பருவங்களாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து இந்த ஐப்பசி, சரிங்களா, அந்த ஐப்பசி கார்த்திகை வந்து கூதிர் பருவம் அப்படின்னு அழைப்பாங்க. பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. அதாவது வந்து என்ன சார், அதாவது உயிரினங்கள் இருக்குது, அதோட வாழ்க்கையில் எப்படி சார் மாற்றம் ஏற்படுது? இப்போ இந்த கொரோனா வந்ததுனால எவ்வளோ உ உயிரினங்களில் எவ்வளவு மாற்றம் வந்து ஏற்பட்டுள்ளது, சரிங்களா? அதாவது நிறைய பேர் ச சம்பாதிக்க முடியல, நிறைய கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி அந்தந்த இயல்புக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த உயிர் உயர்வு, அதாவது அந்தந்த உயிர் உயிர்களின் இயல்புக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அந்த இயல்புகள் மாறிக்கிட்டே வருது, சரிங்களா? பருவ மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிரினங்களின் வாழ்வும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிறது, சரிங்களா? முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை சங்க இலக்கியம் பதிவு செய்துள்ளது. எது? நெடுநல்வாடை. நெடுநல்வாடை அப்படிங்கிற பாடலில் என்ன, முல்லை நில மக்கள், சரிங்களா? முல்லை நில மக்கள் அங்கே உள்ள பறவைகள், விலங்குகள் இதெல்லாம் வந்து மழையாலையும் குளிராலையும் எவ்வளவு துன்புறம் துன்புறு அதாவது துன்பம் வந்து அடையிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கறதா தான் இந்த பாடல் சொல்லியிருக்காங்க. என்ன மக்கள், முல்லை நில மக்கள் வந்து என்னென்ன துன்பம் அடையிறாங்க அப்படிங்கிறது பாடலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என் மாணவ செல்வங்களே, முதலில் உங்களுக்கு சிறு பாடல் உங்களுக்கு, அதாவது இதில் நிறையா வரிகள் இருக்குது, அதில் ஒரு எட்டு பத்து வரிகள் மட்டும் உங்களுக்கு மனப்பாட பாடலாக இருக்குது, கவனிங்க. வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி பொய்யா வானம் புதுப்பையில் பொழிந்தன ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறுபுலம் பறை பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடு இதழ் கண்ணிநீர் அலை களவா கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள்புடையி கவுள்புடையூ நடுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது கவனிங்க, எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு அடிகள் உங்களுக்கு மனப்பாட பாடல். வையகம் பனிப்ப வளநேர்வு வளையே பொய்யாவானம் புதுப்பையில் பொழிந்தன ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடு இதழ் கண்ணி நீர் அழை க கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள்புடையூ நடுங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மனப்பாட பாடல். அதுக்கு மேல் நாலு லைன். மாமையில் மரப்ப மந்தி கூற பறவை படிவன வீழ்கரவை கன்று கோள் ஒளிய கடிய வீசி குண்டு குளிர்பண்ண கூதிர் பானாள் அப்படிங்கிறது உங்களுக்கான பாடல். அதில் உங்களுக்கு எட்டு அடிகள் மனப்பாட பாடலாக உள்ளது என் மாணவ செல்வங்களே. அதில் உள்ள பாவகை பாருங்க.
பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரிசை வெண்பா வகை சார்ந்தது. நேரிசை வெண்பா வகை சார்ந்தது ஒரு மதிப்பெண் வினா. நெடுநல்வாடை டேஷ் பாவகை சார்ந்தது நேரிசை வெண்பா. அதை தொடர்ந்து புதுப்பெயல் அப்படின்னா புதுமழை. புதுப்பெயல் அப்படின்னா புதுமழை. சரிங்களா? ஆர்கழி அப்படின்னா வெள்ளம். ஆர்கழி அப்படின்னா வெள்ளம். கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல். கொடுங்கோல்னா வளைந்த கோல். புலம்பு அப்படின்னா தனிமை. சரிங்களா? தனிமை. கன்னி த தலையில் சூடும் மாலை. கன்னினா தலையில் சூடும் மாலை. சரிங்களா? அப்புறம் என்ன? கவுள் அப்படின்னா கன்னம். மா அப்படின்னா விலங்குகளை குறிக்கிறது. இது சிறந்த, அதாவது வந்து இது வந்து ஒரு மதிப்பெண் வினால தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கொடுக்குற சிறந்த சொற்பொருள். சரிங்களா? திணை வாகை திணை. வாகை திணைனா என்னம்மா? வெற்றி பெற்ற, அதாவது ஒரு போர்ல வந்து ஒரு அரசன் வெற்றி பெற்றான்னா அவன் வாகை பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கு, அவன் தான் வெற்றி பெற்றதை வாகை பூ சூடிட்டு சந்தோஷமா வெற்றி பெற்ற விஷயத்த வெளிப்படுத்துவது வாகை திணை. அதான் பாருங்க, வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும், அவனோட உழைத்த அந்த வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக, நான் வெற்றி பெற்றேன் அப்படிங்கிற அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணை. வாகை பூ சூடி அந்த என்னது போர்ல ஜெயிச்ச வெற்றியை கொண்டாடுவது என்னது? மன்னிக்கவும் என் மாணவ செல்வங்களை, அது அந்த புக்கு தெரியாம பின்னாடி போயிடுச்சு, மன்னிக்கவும். துறை பாருங்க, அதாவது வாகைப்பூ சூடி மகிழ்வது என்னது? வாகை திணை பார்த்துட்டீங்க. துறை பாருங்க, கூதிர் பாசறை. சரிங்களா? போர் மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. சரிங்களா? மார்க் பண்ணிங்கம்மா. அதாவது போர்க்காண்டி சென்ற அரசன் அந்த குளிர்காண்டி ஆஹ் ஒரு இடத்துல தங்குவான், அது பேர் தான் அந்த படை வீடு பேர் தான் கூதிர் பாசறை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது துறை. இந்த பாடலின் பொருள் பாருங்க. பாடலின் பொருள் பாருங்க. தான் தங்கியிருந்த மழையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்த மேகமானது உலகம் குளிருமாறு புதிய மழையை பொழிந்தது. அதாவது தான் தங்கியிருந்த மழை பக்கம், சரிங்களா, அந்த வலப்பக்கமாக மேகம் வந்து மழை நல்லா குளிர்ற மாதிரி, புது புதிய மழைனா நல்ல ஒரு மழை அப்படியே நல்லா குளிர்ற மாதிரி மழை ஏற்படுத்துது அந்த மேகம். தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தை வெறுத்த வளைந்த கோலையுடைய ஆயர் எருமை பசு ஆடு ஆகிய நிறைகளை வேறு மேடான நிலங்களில் மேய விட்டனர். அதாவது இந்த சரிங்களா, அதாவது கோவலர்கள், சரிங்களா, கோல் வச்சிருப்பாங்க, சரிங்களா, கோவலர்கள். அப்ப தாள் வச்சிருந்தா தாவலர்களா சார்னு கேட்டுறாதீங்க. அதாவது இந்த கோவலர்களை இப்படி சொல்லுவாங்க, கோல் வச்சிருப்பாங்க, சரிங்களா. அந்த கோவலர்கள் வந்து அந்த மழை பெய்யுது, சரிங்களா. அப்ப அந்த அரசன் அங்க இருக்காரு, அவர் அந்த பாக்குறாரு, அந்த கோவலர்கள்லாம் அந்த மழைக்கும் அந்த குளிரும் தாங்க முடியாம தன்னோட எருமை பசு ஆடு எல்லாத்தையும் வந்து வேற மேடான நிலங்களுக்கு எடுத்துட்டு தனியாக போகிறாங்க, அந்த குளிர் தாங்க முடியாமல். தாம் பழகிய நிலத்தை விட்டு பெயரும் நிலையால் வருத்தம் அடைந்தனர். சரிங்களா? அதாவது வந்து தாம் பழகிய, அதாவது தான் இருந்த வாழ்விடத்தை விட்டு வேறு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகணும் அப்படிங்கிற காலத்தின் கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு வருத்தப்படுறாங்க. அவர்கள் தலையில் சூடியிருந்த நீண்ட இதழ்களை உடைய காந்தல் மாலை கசங்கியது. சரிங்களா? அந்த குளிரில் அவங்க வேற இடத்துக்கு போக வேண்டியதாக போச்சு. அவங்க என்னது தன்னுடைய தலையில் அந்தந்த கோவலர்கள் வந்து தலையில் வந்து காந்தல் அப்படிங்கிற மாலை மார்க் பண்ணிக்குமா, கோவலர்கள் தலையில் அணியும் மாலை டேஷ் காந்தல் மாலை அப்படிங்கிற மாலை வந்து என்னாச்சாமா அப்படியே வந்து கசங்கிருச்சாமா, அவ்வளோ குளிராமா. சரிங்களா? பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கை கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது பற்கள் நடுங்கின. அதாவது என்னாச்சாம், அதாவது இந்த சூடு, அதாவது ரொம்ப குளிர்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சூடு, சரிங்களா, சூடு வச்சுப்பாங்களா சார்னு கேட்டுறாதீங்க. அதாவது ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னா நாலஞ்சு பேர் கூடி உட்காந்து இந்த இப்போல்லாம் கேம்பில் பார்த்தீங்கன்னா, கேம்பெல்லாம் போனீங்கன்னா இந்த மிலிட்ரி கேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர், சரிங்களா, கூடி நின்று நெருப்பு வச்சு தன்னோட அந்த சூடு ஆற்றிப்பாங்க. புரியுதா மாணவ செல்வங்களே? இங்கே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர், சரிங்களா, உங்களது புத்தகத்திலே இருக்கும் நாலஞ்சு பேர் ஒன்றா உட்காந்து அந்த அந்த சூட்டில், சரிங்களா, அப்படியே குளிர் காயறாங்களா, இந்த மாதிரி அந்த கோவலர்கள் வந்து குளிர் காயறாங்க. பட் இருந்தாலும் அந்த குளிர் காஞ்சாலும் அவங்களால அந்த குளிரை வந்து தாங்க முடியல. இவ்வளவு நெருப்பு வச்சு குளிர் காஞ்சாலும் அவங்களால குளிரை தாங்க முடியல. அவங்க பற்கள்லாம் அப்படியே டான்ஸ் ஆடுதான். என்ன பாட்டு போடு சார், ரிங்கரிக்கா ரிங்கரிக்கான்னு ஆடுதா சார்னு கேட்காதீங்க, அது வந்து அந்த மாதிரி, சரிங்களா. அவ்வளவு குளிராக இருக்க போதும் நெருப்பு வச்சாலும் அந்த குளிர் போலையாம், சரிங்களா. விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன, குரங்குகள் நடுங்கின, சரிங்களா. இந்த இவ்வளோ குளிர்னால அந்த விலங்குகள்லாம், சரிங்களா, இவ்வளோ குளிர்னால மேய் மேயலை, சரிங்களா, எந்த விலங்குகளும் மேய போல. குரங்குகள், அதாவது அந்த வானர கூட்டங்கள்லாம் ரொம்ப நடுங்கிருச்சு. மரங்களால் தங்கி இருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. அந்த மரங்களில் இருக்கிற பறவைகள்லாம் ஒவ்வொன்றா கீழே விழுகிற மாதிரி, அதாவது அவ்வளோ குளிர், சரிங்களா. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. பசுக்கள் பசுக்கள் வந்து தன்னுடைய கன்றுகளுக்கு சாப்பாடு கூட தரலையாம். மழையையே குளிரச் செய்வது போன்றிருந்தது அக்குளிர்கால நள்ளிரவு. அன்னைக்கு நள்ளிரவு எப்படி இருந்துச்சா, அந்த மழையே குளிர செஞ்சிச்சாமா, அதைத்தான் வர்ணிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, கோவலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து தான் இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போறாங்க. குளிர்காய நெருப்பூட்டினால என்ன பண்றாங்க, அந்த நெருப்பு இருந்தாலுமே அவங்களால அந்த குளிரை போக்க முடியல, மித்த விலங்குகள்லாமும் கஷ்டப்படுது, சரிங்களா. அதனால அன்னைக்கு இரவு வந்து ரொம்ப வந்து அன்னைக்கு நள்ளிரவு ஃபுல்லாக ரொம்ப குளிராக இருந்துச்சு, அந்த மலையே ஃபுல்லாக குளிரான மாதிரி இருந்துச்சு.
அப்படிங்கிறது அந்த பாடலின் பொருளாக விளங்கியுள்ளது. இலக்கண குறிப்பு: வளையி சொல்லிசை அளபடை, பொய்யா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். புதுப்பெயல் கொடுங்கோல் அப்படின்னா பண்பு தொகைகள். புதுப்பெயல் கொடுங்கோல் அப்படின்னா பண்பு தொகைகள். மை விகுதி இடம்பெறுவதனால் பண்பு தொகைகள். உறுப்பிலக்கணம்: கலங்கி கலங்கு கூட்டல் ஈ இரண்டு வந்தால் அது பகுதி விதிய விகுதியாகவே வரும் என்று நான் கூறியிருக்கிறேன். கலங்கு அப்படின்னா பகுதி, சரிங்களா? முதலில் வருவது பகுதி, கட்டளை சொல்லாக வரும். ஈ வினையெச்ச விகுதி, ஈ வந்து வினையெச்ச விகுதி. இனநிறை, இனம் கூட்டல் நிறை. இனநிறை அப்படிங்கும்போது இனம் கூட்டல் நிறை என்று கூறலாம். மவ்வீர் ஒற்றலிருந்து உயிரீறு ஒப்பவும் அப்படிங்கிற விதிப்படி இனநிறை என்றானது, சரிங்களா? அந்த ஈறு, சரிங்களா? ஈறு அப்படிங்கிற விஷயம் வந்து கெட்டு, சரிங்களா, இனநிறை என்றானது. அந்த மவ்வீறு மெய் மெய் ஈற்றெழுத்து கெட்டு, சரிங்களா, இது ரெண்டும், அதாவது இந்த ரெண்டு விஷயங்களும் சேர்ந்து, சரிங்களா, இனநிறை என்றானது. இது வந்து கெட்டுரும். ஓகேவா? அது என்ன தயிரா சார்னு கேட்டக்கூடாது. ஓகேவா? அடுத்தது புதுப்பெயல். புதுப்பெயல் புதுமை கூட்டல் பயில். மை வந்து விட்டாலே அதில் ஈறுபோதல் விதி முதலில் வந்து போ வந்துவிடும். சரிங்களா? அப்புறம் வந்து அந்த மை விகுதி கெட்டோன்னே என்ன விதி? இயல்பினும் விதியினும் என்ற உயிர் முன் காசா தப்பா மிகுன் அப்படிங்கிற விதிப்படி அந்த, சரிங்களா, அந்த இயல்பாகவும் விதியாகவும் அந்த உயிர், சரிங்களா, இந்த உயிர் முன் என்ன வரணும்? காசா தப்பா மிகுன். இப்போ இங்கே கே அப்படின்னு இருந்தா இக் அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ வந்து பே அப்படின்னா என்ன வரும்? சரிங்களா, இப் அப்படின்னு தான் வரணும். பெயில் அந்தந்த உயிர்க்கேற்ற மாதிரி அதன் முன் அந்த ஒற்றெழுத்து வர வேண்டும் என்பது என்பது அந்த புணர்ச்சி விதி. இலக்கண குறிப்பு, உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி அந்த பகுதிகளை நன்றாக பார்த்துக்கொள்ளவும் என் மாணவ செல்வங்களே. ஏனால் இது வந்து உங்களுக்கு அந்த இலக்கண பகுதியில் ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் அதிகமாக கேட்கப்படும் வினாக்கள். ஓகேவா? இலக்கண பகுதிகளில் அதிகமாக கேட்கப்படும் வினாக்களாக உள்ளன. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்குங்க. சொல்லும் பொருளும் நல்லா பார்த்துக்குங்க. பாவகைகள் நேரிசை ஆசிரியப்பா, துறை கூதிர்பாசரை, திணை வாகை திணையாக உள்ளது. இப்போது நாம் அந்த பாடல் மனப்பாட பாடலை நான் திரும்பியும் வாசிக்கிறேன். நீங்கள் இதனை கேட்டுக்கொண்டே வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கும் இது மனப்பாடமாக புரிந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த பாடலை மறுபடியும் வாசிக்க இருக்கிறேன். மனப்பாட பாடல் மட்டும்.
வையகம் பனிப்ப வளநேர்வு வழைஇ பொய்யா வானம் புதுப்பயில் பொழிந்தன ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநினை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடுதழ் கண்ணிநீர் அழை கலாவ மெய்கொள் பெரும்பனி நழீஇய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுழ்புடையூ நடுங்க என்பது உங்களுக்கான மனப்பாட பாடல். இயற்றியவர் நக்கீரர். சரிங்களா? பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயனாரின் மகனார் நக்கீரர் இயற்றிய பாடல்தான் உங்களுக்கு நெடுநல் வாடையாக அமைந்துள்ளது. தலைவனை பிரிந்த தலைவி நெடுவா வாடையாகவும் போரில் வெற்றி பெற்ற தலைவன் நல்வாடையாகவும் கொண்டாடுவதால் இப்பாடல் நெடுநல்வாடை என்று அழைக்கப்படுகிறது என்பது நூல்வழியில் கூறப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுக்கு நல்லாகவே தெரியும். இந்த பாடலில் உங்களுக்கு அந்த கோவலர்கள் மழை காலத்தில் எவ்வாறு துன்புறுகிறார்கள், அங்கே வாழ்ந்த மிருகங்கள், பறவைகள், அனைத்து உயிரினங்களும் அந்த குளிர்காலத்தில் உயிரினங்கள் மற்றும் மக்கள் அந்த குளிர்காலத்தில் எவ்வாறு துன்புறுகிறார்கள் என்பதுதான் இதில் உட்கருத்தாக அமைந்துள்ளது. எனவே இந்த பாடலை ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்றாக படித்து நல்ல மனதில் பதிய வைத்துக் கொள்ளுமாறு எம் மாணவ செல்வங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வகுப்பில் நாம் அடுத்தடுத்த பாடங்களை காண இருக்கிறோம். நன்றாக கவனித்து நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்களை பெற எனது வாழ்த்துக்கள். நன்றி எம் மாணவ செல்வங்களே.